வர மாட்டாங்களே, இப்படி இருந்தா நாங்க எப்படி கக்கூஸ் போறது?
மாநகராட்சி அண்ணா நகர்ல தான் போய் வேலை பார்த்துருக்குதுன்னு நினைக்கிறேன்.
உணவு மட்டும் இல்லை, கழிவறைக்கும்
உணவுலாம்
அந்த லாஸ்ட் எடுத்து அந்த அளவு லாஸ்ட் இது இப்போ தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து.
மேலே எடுத்துட்டு போய் அங்கே வச்சு இங்கே வச்சு காப்பாற்றி கொண்டு வந்தோம். ஆனால் ஒரு பொருளும் மிஞ்சலை. ஆனால் இந்த கிளாஸ் ஒன்று பொண்ணை நேற்று பொண்ணை போய் இழுத்துட்டு வரும்போது ஒரு கிளாஸ் மேலே கொஞ்சம் பாருங்க.
இந்த வாட்டி எங்களுக்கு எதுவுமே யாருமே கொடுக்குறீங்க.
தண்ணி வருதுன்னு யாருக்குமே
யாருக்குமே தெரியாது.
தண்ணி வருதுன்னே
கேக்குறேன் கேக்குறேன் கேக்குறேனாக்கா எல்லாமே இது பண்றாங்க, அராஜகம் பண்றீங்க, போய் சொல்றீங்கன்றாங்க. இப்படி நாங்க போய் சொல்லி நம்ம வாங்கி தின்ன முடியும்?
சொல்லுங்க பாப்போம், எப்படி இருக்கு பாருங்க. ஒரு பொருள் எடுக்க முடியல.
இந்த துணி கட்ட முடியலங்க.
கட்ட முடியல கட்ட முடியல.
பாருங்க, இந்த புது துணி இதெல்லாம்
வீட்டுல அதே மாதிரி தான்.
அப்படியே தண்ணி
எவ்வளவு பொடுங்க அழுத்தி அழுத்தி போடுறது மாதிரி எதுவுமே எங்களுக்கு
எதுவுமே கிடையாது. கடை கட்டுறதுக்கு கொள்றதுக்கு இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்றது?
தேய்க்கிறாங்க. ஒரு பொண்ணு கூட போய் தேக்க முடியாது. இப்போ
எல்லாமே
சேரு வாரத்துக்கு 2000 ரூபாய் கொடுன்றாங்க, 3000 ரூபாய் கொடுன்றாங்க. ஒரு வீட்டுக்கு
சேர் அள்ளுறதுக்கு 3000 நாங்களே மாத்தி மாத்தி அள்ளணும்.
4000 கொடு.
4 பேர் 7 வீடு நாங்களே மாத்தி மாத்தி களை வச்சு மாத்தி மாத்தி
நாங்களே வச்சுட்டு நாங்களே வாரி எதுக்குமே யாருமே வந்து ஹெல்ப் பண்றவங்க கிடையாது. கார்பரேஷனே வர்றதில்ல, மற்ற ஆபீசருங்க வர்றதில்ல. கேட்க போனா சரி போங்க போங்க என்ன பிடிச்சி தள்ளுறாங்க. ஏதோ சோறு வாங்கி சாப்பிடலான்னு போனா அதையும் பிடிச்சி இப்படி தள்ளுறாங்க.
ஒரு அளவுக்கு எங்களுக்கு இது பண்றது எதுவுமே
உங்களுக்கு டோக்கன் கொடுத்தா இவனுக்கு டோக்கன் இல்ல, நீங்க போங்க, அந்த மாதிரி செய்யறாங்க. நம்ம எதுனா சாப்பிட்றதுக்கு இருந்தா கூட பரவாயில்ல, வசதி ஆக்கி சாப்பிடலாம். கிருஷ்ணா இல்ல, என்ன இல்ல. அதனால நம்மளுடைய வாழ்க்கையே நிரந்தரம் இல்லாத போச்சு.
நாங்க எங்க படுக்கிறது,
எங்க படுக்கிறது, என்ன செய்யறது ஆன்ற ஒரு எண்ணத்துல ஓடி நிக்கிறோம் நாங்க.
பாவம் சின்ன அறியாத பசங்க எல்லாம் இருக்கிறது.
இப்போ அப்படியே தத்தளிச்சுன்னே இருக்கிறோம்.
ஓடி பிடிச்சி விளாடுறாங்க,
போயிடுது. நம்ம எதுவுமே அவங்கள கட்டுமானம் பண்ண முடியல.
அடிபட்டு செத்துருக்கு?
நாய் ஒரு 4 நாய் செத்து போகுது, 5 பூனை செத்து போகுது.
உள்ள அது மேல படுக்கும், அப்படியே அது மேல இருக்கும், அப்படியே அது எடுக்கிறதுக்கும் பயமா இருக்கும்.
அது செத்த போதா இல்ல இப்போ பொருள்
நாங்க அந்த சைடு போனோம்ல, அந்த மிஷின் எடுத்து இங்க நேற்று தான் வந்து எடுத்தாங்க.
இது வந்து முஸ்லீமுங்க தான் பாய் பெட்ஷீட்டு பிஸ்கெட் பாக்கெட்டுங்க அந்த குழந்தைங்க அது என்னதுடா
எல்லாமே அவங்க தான் எடுத்து வந்து கொடுக்குறாங்க.
அதெல்லாம் கூட கொடுக்குறாங்க, முஸ்லீமுங்க தராங்க.
அவங்கவுங்க காசு போட்டு பண்ணிக்கோங்கன்றாங்க. யாருமே வேலை வெட்டிக்கு போல. மழை என்னைக்கு வந்துச்சு அன்னைக்கு வந்து வீட்டில் தான் இருக்கிறாங்க. எல்லாருமே வீட்டு வேலை செய்யறவங்க.
இது எல்லாமே சேர் தான்.
சரிங்க ஐயா. இப்ப தண்ணி வத்ததுனால இவ்வளவு தூரம் இருக்கு. தண்ணி இருக்கும் போது அந்த கரண்ட் பாக்ஸ் எல்லாம் இருந்துச்சுங்க. தண்ணியோட சேர்த்து யாரும் உள்ள கூட போக முடியாதுங்க. அவங்களாம் போயிட்டாங்க.
எல்லாம் வெளியில இருக்கிறாங்க ஐயா, வெளியில இருக்கிறாங்க எல்லாருமே.
ஒரு வீடை பார்த்துட்டு எந்த வீடு பாதிக்கப்பட்டிருக்குதோ நேரா பார்த்து கொடுங்க. ஏன்னா யாரு கையிலனா இங்க ஏரியாக்குள்ள இருக்கவங்க கிட்ட ஒப்படைச்சா கூட தன்னை மட்டும் தான் ஃபர்ஸ்ட் பாக்குறாங்க, அடுத்ததுதான் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படி வேணாம் வேணாம். நீங்களே வந்து நேரா பார்த்து பாதிக்கப்பட்ட எத்தனை குடும்பம் இருக்குது நேர்ல வச்சு நீங்க கொடுங்க. இங்க இருக்கிறவங்க கிட்ட யாருக்கிட்டயும் ஒப்படைக்க ஒடைப்பாங்க எதையுமே.
உள்ள கூட இருங்க, உங்க வீட்டுக்குள்ளேயே வரும்.
ஏன்னா இங்க அப்படியே கையில
கொண்டு வந்துருக்கோம். இங்கே கொடுத்தா பிடிங்கப்பாங்க, வீட்டுக்கு கொண்டு வந்து
ஏய் கம்மன்.
நேற்றுலேருந்து
எல்லாருடைய இதுவுமே வந்து இது அள்ளிட்டு சுத்தம் பண்ணி கொடுங்கிறது நம்ம இல்லை, அதுக்கு தான் நம்ம இருக்கோம். ஆனால் இந்த மாதிரி வந்தால் தான் நம்ம வேலை செய்ய வரோம். ஒவ்வொரு நாளும் செஞ்சிருந்தா அது வந்துருக்கோம்.
இந்த பொதுமக்கள் யாரும் குறை சொல்ல வாய்ப்பே இல்லை உங்களுக்கு. ஏன்னா நாங்கள் அந்த மாதிரி வேலை செய்கிறோம்.
தண்ணி அதிகமாக ரொம்ப தான் இருக்கும்.
நாங்கள் எடுக்கிறோம். ஒரு நாளைக்கு 10 லோடு
சார். அவங்க சொல்றதெல்லாம்
ஒரு நாளைக்கு ஏரியாவில்
அது இன்னைக்கு
நீ ஐயா கூட பார்த்த அந்த அந்த தெருவில் அந்த கோயில்.
ஆமாம், கோயில் பார்த்தீங்கன்னா சார், அந்த அரச மரத்தை கீழே கிட்ட கிட்ட ஒரு 4 லோடு குப்பை நான் எடுத்துருக்கோம்.
அப்படி கிடக்க என்ன
எடுத்துக்கிட்டு சார், நிறைய இருக்குது சார், எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இங்கே ரெண்டு லாரி நிற்கிது, ரோட்டில் ஒரு லாரி நிற்கிது.
அந்த மூலையில் வந்து ஒரு 4 பக்கெட்டு குப்பை அங்கே சேர்ந்து
பாதிப்பட்டது. இவங்களாம் அதெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இவ்வளோ தண்ணி நைட்டு 1 மணிக்கு வந்தா
சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் வச்சுட்டு
கை குழந்தை தூக்கி வச்சுட்டு நாங்க மேல போய் மொட்டை மாடியில போய் இன்னொரு வீட்ல
சாப்பாடு வழி இல்லை, வீட்டுக்கு
காப்பாத்திட்டு போறதுதான் நம்ம பார்க்கறோம். குழந்தை எல்லாம்
எல்லாமே நஷ்டமாயிடுச்சு. எனக்கு கழுத்து வரைக்கும் தண்ணி உள்ள
இன்னைக்கு முதல்ல ஒரு வீட்டுல போய் ஒரு வாரம் சாப்பாடு போடுவாங்க, மறு வாரம் எங்க போடுவாங்க? அவங்களும் கஷ்டப்படுறவங்க நம்மள மாதிரி.
நில்லுங்க, எங்களோட நில்லுங்க. நாங்க உங்களோட நிக்கிறோம். அதான் சொல்றேன், நாங்க உங்களோட நிக்கிறோம், நீங்க எங்களோட நில்லுங்க, நாம மாத்துவோம்.
வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்க வாங்க முடியல. வருவாங்க, வருவாங்க, 6வது தெருவில் கொடுக்குறாங்க. நேற்று அங்கே இங்கே கொடுத்தாங்க. இங்கேயும் வெள்ளம் போனதுதான்ப்பா இவ்வளவு தொலைவுக்கு. இங்கே யாருமே வந்து கொடுக்கறது இல்லை. நாங்கள் ஒதுங்கி ஒதுங்கி போனோம். வீட்டில் அடிச்சுக்கிட்டு போகிறவங்க கொடுக்குறாங்க.
அவ்வளோ தண்ணி.
கவலைப்படாமல் இருங்க. நாங்கள் பிள்ளைங்கள்லாம் இருக்கிறவங்க. ம் ம் நான் வந்து தம்பியில் அனுப்புகிறேன். உங்களுக்கு வந்து என்ன தேவையோ சொல்லுங்கள். என்ன என்ன
அப்படியே கிளம்பிடுச்சு.
என்ன டிவினா அது? ஓ, இதெல்லாம் போடணும் கண்டிப்பா.
உள்ள இறங்க முடியாதுல்ல?
என்ன பாருண்ணா அடிக்கணும் வந்து.
தண்ணி வராது, இவ்வளோ தண்ணி வராதுன்னு நினச்சிட்டோம். கொஞ்சம் தண்ணி இருக்கும்போதே போயிடுச்சு. முதல்ல ஒரு வாட்டி அதை மாதிரி போகும்னு நினச்சோம். போனால் ஒன்றுமே எடுக்கல. நாங்கள் எல்லாம் உள்ளவே அப்படியே விட்டுட்டு போயிட்டோம். இப்போ வந்து தான் படுக்க இடம் இல்லையான்னு இப்போ கழனி தள்ளி இருக்கிறோம்.
இது வரைக்கும் யாராவது வந்து பார்த்தாங்களா?
யாரும் வந்து பார்க்கல. வராங்க, சாப்பாடு போடுறாங்க, கட்சி ஆளுங்க வந்து பார்க்குறாங்க. அதுதானே தவிர இது உள்ள எல்லாம் வந்து யாரும் பார்க்கல. கட்சிக்காரங்க வந்து சாப்பாடு போடுறாங்க, பாய் அதெல்லாம் கொடுத்தாங்க.